அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு American Hollywood movie Black Cat Run அப்படின்ட்டு ஒரு படத்தை பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த black cat run படத்தோட கதை என்னன்ட்டு பார்ப்போம். அமெரிக்காவில் இருக்கிற டெக்சாஸ் மாநிலத்தை சேர்ந்தவர் ஜானி. இந்த ஜானிக்கு வந்து சாரா அப்படின்ட்டு ஒரு அழகான காதலி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறாங்க. இந்த சாராவோட அப்பா வந்து அந்த ஊரில் இருக்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸரு. அவர் நல்ல வசதியாக பெரிய ஆளாக இருக்கார். அவருடைய பொண்ணு வந்து இவன் சும்மா ஒன்றும் இல்லாத இருக்கா இந்த பையன் ஜானி கூட பழகிறது அவருக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால் பொண்ணை கூப்பிட்டு சொல்கிறாரு, அவன்லாம் ஒன்றுத்துக்கு உதவ மாட்டான், அவனுக்கும் நமக்கும் கொஞ்சம் கூட ஈக்குவல் கிடையாது, அதனால் இனிமேல் அவன் கூட சுத்துறத நீ பண்ணக்கூடாது, இனிமேல் நீ அவன் கூட சுத்துறத பார்த்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், உன்னை கொன்னே போட்டுருவேன் அப்படின்ட்டு பொண்ணை வந்து எச்சரித்து வைக்கிறாரு. ஆனால் அதையும் மீறிட்டு இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நட்போட ஒரு காதலோட பழகுறாங்க. இது நடுவில் இதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு இந்த சாராவோட அப்பா வந்து ஒரு நாள் சாராவை கூப்பிட்டுன்னு நேராக ஜானியோட வீட்டுக்கே வந்து அவங்க அப்பாக்கிட்டேயும் ஜானிக்கிட்டேயும் கடைசியாக சொல்கிறேன், உன் பிள்ளைக்கு சொல்லி வையே, இனிமேல் என் பொண்ணை பார்த்தான்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், அவன் கழுத்தை திருப்பி ஹாஸ்பிட்டலில் போட்டு விட்டுருவேன் அப்படின்னு கோபமாக கத்திட்டு போகிறாரு. அவங்க அப்பா வண்டே வேணாண்டா, அவன்லாம் பெரிய இடம்டா, நமக்கு அவனுக்கெல்லாம் ஒத்து வராது, வேணாண்டான்னு. ஆனால் ஜானி அதை கொஞ்சம் கூட கேட்காம இப்போ திரும்பி போகிற சாராவோட அப்பாகிட்ட, சார் ஒரு நிமிஷம் சார், நான் சொல்கிறத கேளுங்க சார், கேளுங்க சார்னா, நான் அவங்க அப்பா வந்து பொண்ணை கூப்பிட்டுன்னு நேராக கிளம்பி போயிடுறாரு. இதுக்கப்புறம் அந்த நேரத்தில் வந்து ஜெயிலிருந்து போலீஸ் ஆஃபீஸரெல்லாம் சுட்டு கொன்னுட்டு ஒரு 4 பயங்கரமான கொலைகாரனுங்க ஜெயிலேருந்து தப்பிச்சு வரானுங்க. ஆணுங்க கிட்ட வந்து இந்த ஜானியோட காதலி சாரா வந்து மாட்டிக்கிறாங்க. இப்போ வந்து அந்த பயங்கரமான கொலைகாரனுங்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கிற தன்னுடைய காதலி சாராவை இந்த ஜானி வந்து தனி ஒரு ஆளாக நின்று எப்படி அவங்கள காப்பாற்றி கூட்டுன்னு வராரு அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படம் வந்து 1998, ஏறக்குறைய 25 வருஷத்துக்கு முன்னே ரிலீஸ் ஆன படம். இந்த 25 வருஷத்துக்கு முன்னே ரிலீஸ் ஆன படங்கள்லாம் வந்து ஹாலிவுட் படமும் சரி, நம்ம தமிழ் படங்களும் சரி, முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஒரிஜினாலிட்டி இருக்கும். ஒரு சாமானிய மக்கள் வந்து ரசித்து சந்தோஷமாக எந்த வித கவலையும் இல்லாத பார்க்குற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு அந்த 88 89 வாக்கில் ஏவிஎம்ல நடித்த அர்ஜுன் நடித்த படம்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். தாய்மேல் ஆணை, அப்புறம் வந்து சொந்தக்காரன் அப்படின்லாம் வந்திருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதே மாதிரி ஹாலிவுட்லேயே பார்த்தீங்கன்னா கூட 1963 வந்த ஷான் கானரி நடித்த டாக்டர் நோ, அதுக்கப்புறம் You only live twice, இந்த மாதிரியான படங்கள் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். ரெண்டாவது அது எடுக்கப்பட்ட விதத்தில் வந்து இப்போ எடுக்கிறாங்க பாருங்கள், அந்த சிஜி ஒர்க்கெல்லாம் வச்சு அப்புறம் அந்த கிராஃபிக்ஸ் அது இதெல்லாம் இந்த ஏமாத்துறானுங்க. அந்த மாதிரி ஏமாத்துறதுல இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் இருக்குமே தவிர, ஆனால் எடுத்த விஷயம் படங்களை நம்ம பார்க்கும்போது அவ்வளோ ஒரிஜினாலிட்டி இருக்கும். அதே மாதிரி இந்த படத்துலையும் இந்த படத்தினுடைய கதை சாதாரண கதை தான், ஆனால் பிரமாதமான ஸ்க்ரீன் பிளே. அந்த பிரமாதமான அந்த ஸ்க்ரீன் பிளேயை வச்சு இந்த சாதாரண கதையை அந்த காலத்தில் வந்து இன்றைக்கும் பார்க்குற மாதிரி ரொம்ப அற்புதமாக படமாக்கியிருக்கார் அந்த படத்தினுடைய டைரக்டர் டிஜே கருசோ அப்படின்றவர். இந்த படம் வந்து இப்போ நம்ம பார்க்கும்போது முக்கியமாக இன்றைக்கும் கூட தான் கார் சேஸ்லாம் எடுக்கிறாங்க. ஆனால் இந்த படத்தில் பாருங்கள், அப்போ 25 வருஷத்துக்கு முன்னே எடுத்த அந்த கார் சேஸ்லாம் பார்க்கறது அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக நம்ம உண்மையிலேயே நடக்கிற மாதிரி அவ்வளோ அற்புதமாக படமாக்கி இருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய கேமரா ஒர்க்கும் சரி, அந்த லொக்கேஷன்லாம் பார்க்கணும். அந்த டெக்சாஸு அப்புறம் வந்து அந்த மலைப்பாங்கான இடங்கள்ல வந்து அவ்வளோ அற்புதமாக பார்க்குறதுக்கே வந்து ஒரு நமக்கு ஒரு ஒரு நிஜமாக ஒரு இடத்துல அந்த இடத்துலயே போய் பார்க்குற மாதிரி கேமரா ஒர்க்கெல்லாம் அருமையாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து அந்த ஜானி என்ற கேரக்டரில் வந்து பெட்ரிக் முல்டவுன் அப்படின்றவர் நடிச்சிருக்காரு. அவருடைய காதலி சாராவா வந்து எமிலியா என்லி அப்படின்றவங்க நடிச்சிருக்காங்க. ஒரே ஒரு வில்லன், ஒரு சூப்பரான வில்லன் அருமையாக பண்ணியிருக்காரு. அவர் வந்து பீட்டர் கிரீனி அருமையாக பண்ணியிருக்கிறார். இந்த மூணே மூணு கேரக்டரை வச்சுட்டு ஒரு சாதாரண கதையை ஒரு பிரமாதமான ஸ்க்ரீன் பிளே வச்சு அற்புதமாக இந்த படத்தை வந்து சும்மா ஜாலியாக ரொம்ப சந்தோஷமாக பார்க்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது இல்லாத இந்த படத்தில் எனக்கு இன்னொரு முக்கியமான சீன் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. 30 வருஷத்துக்கு முன்னே தான் இந்த மாதிரி குடும்பத்தில் வந்து ஏற்றத்தாழ்வு, காதலில் வந்து ரொம்ப ஏழை, காதலி வந்து பணக்காரி, அப்படி இப்படியெல்லாம் வந்து நம்ம தமிழ் படத்தில் தான் இருக்கும். ஆனால் 30 வருஷத்துக்கு முன்னே வந்த அந்த ஹாலிவுட் படங்களில் கூட இதே மாதிரி பிரச்சனைகள் வந்து இந்த படத்துலேயும் இருக்கிறது தான் எனக்கு பார்க்குறதுக்கே நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. பொண்ணை வந்து அந்த பையன் கூட சேராத, அவன் ஏழை அவன், அவனுக்கு நமக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா போலீஸ் ஆஃபீஸர் வந்து மிரட்டுறதெல்லாம் பார்க்கும்போது இங்கிலீஷ் படத்தில் கூட இது மாதிரி இருக்குமா அப்படின்ற மாதிரி ரொம்ப அருமையாக அந்த காட்சியெல்லாம் படமாக்கியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குதுன்னு சொன்னால், அந்த பழங்கால படம் தான், ஆனால் இன்றைக்கும் பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கிற மாதிரி. இந்த படம் பார்த்து முடித்த உடனே பரவாயில்லப்பா, ஒரு சூப்பரான படத்தை ஒன்று பார்த்தேன் அப்படின்ற ஒரு சந்தோஷம் வந்து கண்டிப்பாக எனக்கு இருந்தது. அதேமாரி படம் பார்க்குற உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் வந்து ஜியோ ஹாட் ஸ்டாரில் தான் தற்செயலாக அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது இந்த படம் மாட்டுச்சு. சரி நல்லா இருக்குதுன்னு ஒன்று, சரி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாத பாருங்கள். கண்டிப்பாக அந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.